காஞ்சிபுரம் மாவட்டம் காஞ்சிபுரம் வடக்கு பகுதி அதிமுக கழகம் சார்பில் காஞ்சிபுரம் கச்ச மாட வீதி தனியார் திருமண மண்டபத்தில் வடக்கு பகுதி செயலாளர் ஜெயராஜ் அவர்கள் ஏற்பாட்டில் அதிமுக மாவட்ட செயலாளர் முன்னாள் அமைச்சருமான வி. சோமசுந்தரம் அவர்கள் தலைமையில் உரிமை சீட்டு வழங்குவது, அதிமுக கழக வளர்ச்சிப் பணிகள் மற்றும் அப்பகுதியில் ஆற்ற வேண்டிய மக்கள் நலப் பணிகள் குறித்து நடைபெற்ற செயல் வீரர்கள் வீராங்கனைகள் ஆலோசனைக் கூட்டத்தில் அதிமுக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் அதிமுக கழக மாணவரணி செயலாளருமான எஸ்.ஆர். விஜயகுமார் அவர்கள் கலந்து கொண்டு பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினார். இந்த நிகழ்வில் கழக அமைப்பு செயலாளரும் முன்னாள் மத்திய கூட்டுறவு வங்கி தலைவருமான வாலாஜாபாத் ப. கணேசன், அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற இணை செயலாளர் காஞ்சி பன்னீர்செல்வம், மாவட்ட பொருளாளர் வள்ளிநாயகம், பொதுக்குழு உறுப்பினர் ஓ.வி. ரமேஷ், மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் KUS Somasundaram, மாவட்ட மாணவரணி செயலாளர் திலக்குமார், மாவட்ட கைத்தறி பிரிவு செயலாளர் வில்வபதி, மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் கௌதம், மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு பொருளாளர் காமேஷ்குமார், பகுதி கழக செயலாளர்கள் NB Stalin, Balaji, gold Ravi, ஒன்றிய கழக செயலாளர்கள் தும்பவனம் ஜீவானந்தம், களக்காட்டூர் ராஜ், பகுதி கழக அவைத்தலைவர்கள் பன்னீர்செல்வம், SR Radhakrishnan, பகுதி கழக துணை செயலாளர் கருணாகரன், பகுதி கழக இணை செயலாளர் சரோஜாமணி, பகுதி கழக துணை செயலாளர் ஜெயந்தி துரைராஜ், பகுதி கழக பொருளாளர் கண்ணபிரான், மாவட்ட பிரதிநிதிகள் தியாகராஜன், சகுந்தலா மணிவண்ணன், விஜயகுமார், வட்ட செயலாளர்கள் வெங்கடேசன், பக்தவச்சலம், கருணாகரன், கண்ணபிரான், சிவகுமார், புருஷோத்தமன், மாணிக்கம், ஆறுமுகம், ரமேஷ்குமார், அஸ்வின், மனோகரன், மணி, ஜெயக்குமார், கீழம்பி மற்றும் மேலொட்டிவாக்கம் ஒன்றிய கவுன்சிலர் அம்பி விமல்ராஜ் மற்றும் நிர்வாகிகள் ராதாகிருஷ்ணன், மகளிர் அணி திலகவதி, நீலாவதி, அஜிமா, அம்சா சக்திவேல், மாதவி, சித்ரா உள்ளிட்ட ஏராளமானோர் பங்கேற்றனர்.
செயலாளர் அவர்கள் உறுப்பினர் உரிமை சீட்டை உரியவர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்பட்டிருக்கிறதா? அது மட்டுமல்ல, ஒவ்வொரு பகுதி கழகத்திலேயும் செயல் வீரர்கள் வீராங்கனைகள் கூட்டத்தை நாம் நடத்த வேண்டும். அதுபோல ஒன்றிய கழக செயலாளர்கள் ஒன்றிய கூட்டத்தை நடத்த வேண்டும். நகர கழக செயலாளர்களை நடத்த வேண்டும். இந்த கூட்டத்தை நடத்துகின்ற பொழுது அவர்கள் முறையாக இந்த ஒவ்வொரு வட்டத்திலேயும் இருக்கக்கூடிய கழகத்தில் இந்த கூட்டத்திற்கு வாருங்கள் என்று அழைக்க வேண்டும். அது மட்டுமல்ல, கழகத்திலே நம்முடைய கழகத்துடைய முன்னோடிகள் நம்ம அண்ணன் பாய் இருப்பது போல இயக்கம் ஆரம்பிக்கப்பட்ட போது புரட்சி தலைவருக்கு உறுதுணையாக இருந்தவர்கள், புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு உறுதுணையாக இருந்தவர்கள், இன்றைக்கு புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய அனைவரையும் நாம் அழைக்க வேண்டும். அப்படி நாம் அழைத்து அழைத்து அழைத்துதான் இந்த இயக்கத்தை 26இலே வெற்றி பெற செய்ய வேண்டும்.
எல்லோரும் ஒன்று சேர வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த ஆலோசனை கூட்டத்தை நம்முடைய பொதுச் செயலாளருடைய கட்டளைக்கு இணங்க நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். நம்மை பொறுத்தவரை அனைத்து இந்திய அண்ணா திராவிட மாபெரும் இயக்கம், மாபெரும் இயக்கம். அது மட்டுமல்ல, பல்வேறு சோதனை காலத்திலே கூட, பல்வேறு தோல்விகளை சந்தித்த போது கூட மீண்டும் வெகுண்டெழுந்து வெற்றி என்ற வரலாற்றை படைக்கக்கூடிய இயக்கம். இன்னைக்கு நம்முடைய நாடாளுமன்ற அந்த கூட்டத்தை கூட்டுகின்ற பொழுது நம்முடைய பொதுச் செயலாளர் சில கருத்துக்களை எல்லாம் சொன்னார். சில இடங்களிலே இந்த மாநகராட்சி பகுதியிலே சில வார்டுகளிலே சில பூத்துகளிலே நமக்கு மிக மிக குறைவான வாக்குகளை எல்லாம் நாம் பெற்றிருக்கிறோம். அந்த வாக்குச்சாவடி எந்த வாக்குச்சாவடி என்பதை உணர்ந்து அந்த பகுதியில இருக்கக்கூடிய அந்த வட்டக்கழக செயலாளர், ஆகவே மரியாதைக்குரிய வட்டக்கழகத்தினுடைய செயலாளர்களை நீங்க மனசு வச்சா எதுவும் நடக்கும். ஏன்னா இந்த இயக்கத்தை பல முறை ஆட்சி கட்டிலே அமர வைத்த பெருமை உங்களுக்கு தான் சேரும். நீங்க நினைச்சா எதுவும் நடக்கும். திமுக இருக்கிற செயலாளர் நினைச்சா கூட நடக்காது. ஆனா அண்ணா திமுக இருக்கக்கூடிய கொள்கை பிடிப்போடு இருக்கக்கூடிய நம்முடைய செயலாளர்கள் பொறுப்பாளர்கள் வெகுண்டு எழுந்து மீண்டும் அம்மாவின் ஆட்சி நடத்தி காட்டுவோம் என சூளைத்து கழக பணியாற்றுங்கள். மகத்தான வெற்றி பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கு. இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆட்சி, இந்த ஆட்சியை பற்றி அல்ல அண்ணன் பேச இருக்கிறார். எப்படிப்பட்ட ஒரு கேவலமான ஒரு ஆட்சி இன்னைக்கு தமிழ்நாட்டில் நடந்துகிட்டு இருக்கிறது மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க. இன்னைக்கு மக்கள் தெளிவா இருக்கிறாங்க. அந்த மக்கள் தெளிவா இருக்கக்கூடிய மக்களை வாக்குகளாக மாற்ற வேண்டிய பணி நம்மிடத்திலே இருக்கிறது. அந்த பணியை தான் நம்ம செய்யணும். அந்த பணியை செய்வதற்கு இந்த இயக்கத்திற்காக புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் சொன்னார்களே, எனக்கு பின்னாலும் அதிமுக 100 ஆண்டு காலம் ஆட்சியிலே இருக்கும், மக்களுக்கு சேவை செய்யும் என்று சொன்னார்களே, அந்த மனித புனிதவதி புரட்சி தலைவர் அம்மாவுடைய வார்த்தையை ஈடேற்றக்கூடிய வகையிலே ஒவ்வொரு கழகத்தினுடைய தொண்டர்கள் இது நமது இயக்கம், நம்முடைய இயக்கம் வெற்றி பெற வேண்டும் என்ற உணர்வோடு நீங்கள் செயல்பட வேண்டும். ஏதோ வந்தோம் போனோம் என்று இருக்கக்கூடாது. இந்த 26 தேர்தல் மிக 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 முக்கியமான ஒரு தேர்தல் என்பதை நீங்கள் மனதிலே வைத்துக் கொள்ளுங்கள். அது மட்டுமல்ல, இன்றைக்கு கூட்டணிகள் பல கூட்டணிகள். இன்னைக்கு திமுக நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றிருக்குதுன்னா அது ஏதோ தனித்து நின்று வெற்றி பெறவில்லை, அந்த கூட்டணி பலத்தினால்தான் அவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். இன்றைக்கு நாங்கள் கேட்கிறோம், மு க ஸ்டாலின் அவர்களே, முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களே, உங்களுக்கு தைரியம் இருந்தா, துணிவு இருந்தா தனித்து நின்று நீங்கள் வெற்றி பெற முடியுமா? முடியாது. அதிமுக இன்றைக்கு தனித்து நின்று 22% வாக்குகளை நாம பெற்றிருக்கிறோம்.
அப்படிப்பட்ட இயக்கம் நம்முடைய இயக்கம். ஆகவே வருகை தந்திருக்கக்கூடிய நம்முடைய கழக தோழர்கள் அந்தந்த பகுதியிலே நம்முடைய பணியை செய்யுங்கள். நம்முடைய கட்சியில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை மட்டும் இதோட மறந்து விடுங்க. இருக்கும் பெரிய இயக்கம், பெரிய கட்சி அதிமுக சாதாரண கட்சியா? புரட்சி அம்மா அவர்கள் முதலமைச்சராக இருந்தார்கள், அண்ணன் எடப்பாடியார் முதலமைச்சராக இருந்திருக்கிறாங்க. மொத்தம் இன்னைக்கு சுமார் 31 ஆண்டு காலம் ஆட்சியில இருந்த கட்சி அதிமுக. அதனால இங்க சில சில பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும், இல்லாம இருக்காது. இருந்தாலும் இவற்றை எல்லாம் ஒதுக்கி தள்ளி விடுங்கள். நம்முடைய நோக்கு வெற்றி ஒன்றே இலக்கு என்ற எண்ணத்திலே கழக பணியாற்றுங்கள். வெற்றி அடைய வேண்டும் என்ற எண்ணத்தோடு செயல்படுங்கள். நிற்கக்கூடியவர் யார் என்பது நமக்கு தேவையில்லை. நிற்கக்கூடியவர் புரட்சி தலைவி அம்மா, புரட்சி தமிழர் எடப்பாடியார் என்ற எண்ணத்திலே நாம் நினைத்து பணியாற்ற வேண்டுமாறு உங்களை அன்போடு கேட்டு மீண்டும் ஒரு முறை இந்த உறுப்பினர் அட்டையெல்லாம் கொடுக்காதவர்கள் உடனடியாக அதை நீங்கள் சேர்த்து விடுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அதுபோல வருகின்ற 8ஆம் தேதி மனித சங்கிலி போராட்டம் நடத்த வேண்டும் என்று சொல்லி நம்முடைய பொதுச் செயலாளர் கட்டளை பிறப்பித்திருக்கிறார். அந்த கட்டளையை ஏற்று இன்றைக்கு மாநகராட்சி பகுதியிலே, நகராட்சி பகுதியிலே, பேரூராட்சி பகுதியிலே சொத்து வரி மீண்டும் ஒரு முறை 6% உயர்த்தப்பட்டிருக்கிறது. அந்த சொத்து வரி உயர்வை கண்டித்தும், பால் விலை உயர்வை கண்டித்தும், மின்சார கட்டண உயர்வை கண்டித்தும் பல்வேறு பிரச்சனைகள் இருந்தாலும் கூட குறிப்பாக இன்றைக்கு பெண்களுக்கு, குழந்தைகளுக்கு இழைக்கப்படுகிற அந்த பிரச்சனையை அன்றைக்கு பூதாகரமாக வெடித்திருக்கக்கூடிய அந்த பிரச்சனையெல்லாம் கட்டுப்படுத்த தவறிய இந்த அரசை கண்டித்து மாபெரும் மனித சங்கிலி போராட்டம் நடைபெற இருக்கிறது. அந்த 4 பகுதி கழக செயலாளரும் அந்தந்த பகுதியிலே ஒவ்வொரு பகுதியாக நீங்கள் தேர்ந்தெடுத்து அந்த பகுதியிலே இந்த மனித சங்கிலி போராட்டத்தை நடத்த வேண்டும். அதே போல அண்ணன் விஜயகுமார் ஒரு கைராசிக்கார். எப்பவுமே காஞ்சிபுரத்துக்கு அவருக்கு வந்தா நமக்கு ஒரு நல்லது நடக்கும். போன முறை காஞ்சிபுரத்தில் வந்து பேசினார், ஒன்றியத்தில் பேசினார். பேசின உடனே பாராளுமன்ற உறுப்பினராக அறிவிக்கப்பட்டு இந்த யானையின் காதுல எறும்பு பூந்தது போல தயாநிதி மாறனை தோற்கடிச்சு மகத்தான வெற்றி பெற்ற பாராளுமன்ற உறுப்பினர் அண்ணன் நம்முடைய விஜயகுமார் அண்ணன் அவர்கள். அதுபோல இன்னைக்கு இந்த கூட்டத்துக்கு வந்த உடனே இப்போ ஒரு சித்திப்பான அறிவிப்பு வந்திருக்கு. வருகிற 17ஆம் தேதி கழக ஆண்டு விழா. அந்த கழக ஆண்டு விழா கூட்டத்திற்கு நம்முடைய பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் காஞ்சிபுரம் பொதுக்கூட்டத்திலே பேச இருக்கிறார் என்ற நல்ல செய்தி இப்பொழுது வந்திருக்கிறது. ஆகவே நம்முடைய பணி இன்னும் வேகப்படுத்த வேண்டியிருக்கிறது. எல்லோரும் சுறுசுறுப்பாக செயல்படுங்கள். 26 நமக்காக காத்திருக்கிறது. அதிமுக வெற்றி பெற வேண்டும். புரட்சி தமிழர் எடப்பாடியார் முதலமைச்சராக வேண்டும். நீங்கள் எல்லோரும் நம்மை நம்பி இருக்கக்கூடிய அனைவரும் நன்றாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் மீண்டும் அதிமுக ஆட்சி வர வேண்டும் என்று இன்னைக்கு மக்கள் விரும்பிக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அந்த பணியை செய்யுமாறு உங்களை அன்போடு கேட்டு தந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி.
இயக்கத்திற்கு மிகப்பெரிய வெற்றி இருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். அதுபோல இந்த விடியா திமுக ஆட்சி வந்து கிட்டத்தட்ட 40-42 மாதம் ஆகுது. பார்த்தீங்கன்னா வந்து மக்களுக்கு பெரிய துன்பத்தை தான் கொடுத்துருக்காங்க. சொத்து வரியை உயர்த்திருக்காங்க, குடிநீர் கட்டணம் உயர்த்திருக்காங்க, குப்பை வரியை போட்டிருக்காங்க, வீட்டு கட்டுமான பொருள் உயர்ந்திருக்கு, விலைவாசி உயர்ந்திருக்கு. எப்படி ஒவ்வொரு அமைச்சரும் பார்த்தீங்கன்னா மக்கள்கிட்ட இருந்து எதை சுரண்டி எதை எப்படி சுரண்டணுமோ தினமும் அவங்க தான் யோசிப்பாங்க பொழுது. மக்கள்கிட்ட என்ன வரி போட்டால் பணத்தை வசூல் பண்ணலான்ட்டு. பால் விலையை மக்கள் தினந்தோறும் தேவைப்படுறது பால், மக்கள் வந்து வாங்கி பயன்படுத்துறது. கிட்டத்தட்ட பால் மற்றும் கொள்முதல் செய்கிற பொருட்களை வந்து 8 தடவை உயர்த்திருக்காங்க. அதுபோல் மின்சாரத்தை அவங்க பயன்படுத்துகிறாங்க. தினந்தோறும் மின்சாரம் வந்து ஒரு ரொம்ப அடிப்படை தேவை மின்சாரம். இதுவரை 3 முறை உயர்த்திருக்காங்க. ஆனால் நம்ம ஒரு தடவை உயர்த்தலாம்னு சொல்லும் போதே ஸ்டாலின் சொன்னாங்க மின்சாரம் சாக்கடிக்குது. ஸ்டாலின் இன்னைக்கு 3 முறை அந்த மின்சாரத்தை உயர்த்திருக்காரு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சொந்த வீட்டுக்காரங்க அவங்க வாங்குற வாடகையே வாங்கி வரியை கட்டிட்டு போயிடுவாங்க போல இருக்கு. இன்னைக்கு வீட்டை வித்துட்டு நாங்கள் வாடகை வீட்டுக்கு போயிடலாம்னு நினைக்கிற கூடிய அளவிற்கு இன்னைக்கு வந்து சொத்து வரி உயர்ந்திருக்கு. கிட்டத்தட்ட 100-150 மடங்கு உயர்த்தினாங்க. இப்போ வருடத்திற்கு 6% உயர்த்துவாங்களாம். ஆனால் அந்த அளவுக்கு வருமானத்தை மக்களுக்கு ஏற்படுத்தி தரல, இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கல. அவங்க தேர்தல் அறிக்கையில் சொன்னாங்க, நாங்கள் வந்து வருடத்திற்கு கிட்டத்தட்ட 10 லட்சம் தனியார் வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி தருவோம். நாங்கள் இது வரைக்கும் அவங்க ஏற்படுத்தி தரல. அதே போல் 3 லட்சம் அரசு ஊழியர்கள் பணியிடங்களை நாங்கள் நிரப்புவோம், நாங்கள் இது வரைக்கும் செய்யல. எந்த அதுவும் பொய்யான வாக்குறுதியை கொடுத்து 520க்கு மேற்பட்ட பொய்யான வாக்குறுதி கொடுத்து வந்த திமுக ஆட்சி மக்களுக்கு எந்த நலப்பணியும் செய்யல. கேட்டால் நாங்கள் 100% வாக்குறுதி நிறைவேற்றின்றாரு முதலமைச்சர் ஸ்டாலின் அவங்க. பார்த்தீங்கன்னா மாணவர் கல்வி கடன் தள்ளுபடின்னாங்க, இது வரைக்கும் பண்ணல. அதுபோல் கேஸ் மானியம் ஒவ்வொரு ரேஷன் அட்டைதாரருக்கும் 100 ரூபா கொடுப்பேன்னாங்க, கொடுக்கல. பெட்ரோல் டீசல் விலை குறைப்பண்ணாங்க, குறைக்கல. அதுபோல் நெசவாளர்களுக்கு கொள்முதல் நூல் கிடைப்பதற்கு கொள்முதல் நிலையம் அமைப்பண்ணாங்க, இது வரைக்கும் அந்த கொள்முதல் நிலையம் அமைக்கல. இப்படி பார்த்தீங்கன்னா அவங்க சொன்னது எல்லாமே பொய்யான வாக்குறுதியை கொடுத்து ஆட்சிக்கு வந்துட்டு நாங்கள் 100% வாக்குறுதியை நிறைவேற்றணும் அப்பண்டமா லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்காரு இந்த 3 வருஷத்துல. மக்கள்கிட்டயும் சுரண்டுறாங்க, வரியும் போடுறாங்க, எல்லாம் போடுறாங்க. எதுக்கு 3 லட்சம் கோடியும் கடன் வாங்குறாங்கன்னு தான் தெரியல. வாங்கி என்ன பண்றாங்கன்னு தெரியல. நம்மளாம் திட்டம் போட்டால் மக்களுக்கு என்ன பயனளிக்குமோ நம்ம திட்டம் போடுறோம். ஆனா திமுக போற திட்டம்லாம் அமைச்சருக்கு, எம்எல்ஏக்கு, முதலமைச்சருக்கு எவ்வளவு கமிஷன் போகுதுன்னு பார்த்து தான் அவங்க அந்த திட்டத்தை போடுறாங்க. இப்படிப்பட்ட ஒரு ஆட்சி, கேவலமான ஆட்சி இங்க தமிழ்நாட்டில் நடந்துட்டு இருக்கு. சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு போயிருக்கு. தினந்தோறும் கொலை நடக்காத நாளே கிடையாது. கிட்டத்தட்ட அந்த எடப்பாடி அவர்கள் சொன்னது போல 200 நாள்ல 595 கொலை நடந்திருக்கு. கிட்டத்தட்ட இந்த 3 வருஷத்துல கிட்டத்தட்ட 4000, 3000, 4000 கொலை நடந்திருக்குன்னு ஒரு பத்திரிகை செய்தி சொல்லுது. இப்படி ஒரு நிர்வாக சீர்கேட்டான ஆட்சி தமிழ்நாட்டில் நடந்துட்டு இருக்கு. அதுபோல நம்மளுடைய பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டின் ஜீவாதார உரிமை, காவிரி பிரச்சனை சரி, முல்லை பெரியார் பிரச்சனை சரி, பாலாறு பிரச்சனை சரி, இதெல்லாம் நம்மளுடைய உரிமையெல்லாம் அவங்க வந்து விட்டு கொடுத்து ஆட்சி செய்கிற கட்சி தான் இன்னைக்கு திமுக. முல்லை பெரியார் அணையை நாங்கள் இடிச்சுட்டு புதிய அணை கட்டுவோன்றது கேரள அரசு. இது வரைக்கும் சரியான முறையில் ஒரு சட்ட போராட்டத்தை நடத்தாமல் இருக்குது தமிழ்நாடு அரசு. அதுபோல் ஆந்திராவில் பாலாறு அணையை நாங்கள் பாலாறுல தடுப்பணையை கட்டுவோன்றாங்க ஆந்திர அரசு. அதுபோல் கர்நாடகாவில் மேகதாது அணையை நாங்கள் கட்டியே தீர்வோன்றாங்க. இன்னைக்கு கூட்டணிக்காக அவங்க இன்னைக்கு சுமூகமான போக்கோட இன்னைக்கு கர்நாடகாவில் சுமூகமான போக்கோட இன்னைக்கு போயிட்டு இருக்காங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா துணை முதலமைச்சர் சிவகுமார் யாருக்கும் தெரியாம இன்னைக்கு வந்து கூட ஒரு தமிழ்நாட்டில் ஒரு கூட்டத்தில் கலந்துட்டு அவருக்கு வரவேற்பு கொடுத்து அவர் வீட்டுக்கு அனுப்பிச்சுட்டு பார்த்துட்டு போறாரு உதயநிதி. அவர் எப்படி உள்ள சேர்க்கலாம்? அவர் தான் சொல்றாரு நாங்க தண்ணியே தர மாட்டோன்ற. சிவகுமார தமிழ்நாட்டு உள்ள யாருக்கும் தெரியாம உள்ள வந்துட்டு போறார். சிவகுமாருக்கு இன்னைக்கு ஆதரவு அளிக்குது இந்த திமுக. இப்படிதான் தினந்தோறும் ஒரு ஒரு எல்லாமே மக்களுக்கு துரோகம் செய்யற இயக்கம் தான் திமுக. எனவே நீங்க சிந்திச்சு செயல்படணும். வருகிற சட்டமன்ற தேர்தல் ஆட்சி அமையும். இந்த 4.5 ஆண்டு வருடத்துல சிறப்பான திட்டங்கள்லாம் கொடுத்தாங்க. நீங்க பாத்தீங்கன்னா அரசு பள்ளியில படிக்க மாணவர்கள்லாம் வந்து ஒரு நீட் தேர்வு வந்து கனவா இருந்தது. அண்ணன் சிந்திச்சு 7.5% உள்ளீடு ஒதுக்கீடு கொடுத்து இன்னைக்கு அரசு பள்ளியில் படிக்க மாணவரும் இன்னைக்கு மருத்துவராக வரணும் என்ற கனவை நினைவாக்கியவர் அண்ணன் எடப்பாடியார். இன்னைக்கு கிட்டத்தட்ட 4500 மாணவர்கள் இன்னைக்கு மருத்துவராக வருவதற்கு காரணமாக இருந்தவர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள். அதுபோல 11 அரசு மருத்துவக் கல்லூரியை ஒரே வருடத்துல கொண்டு வந்து சாதனை படைத்தவர் மாண்புமிகு அண்ணன் எடப்பாடியார் அவர்கள். அதுபோல விளையாட்டுத்துறையில் ஈடுபடும் மாணவர்களுக்கு 3% உள் இடஒதுக்கீடு கொடுத்து அந்த மாணவர்களுக்கு அரசு வேலைவாய்ப்புல இடத்தை உறுதி செய்தவர் எடப்பாடியார் அவர்கள். அதுபோல பள்ளி செல்லும் மாணவர்களுக்கு இதயம் புரட்சித் தலைவி அம்மாவின் அரசும் அண்ணன் எடப்பாடியார் அரசும் பல்வேறு சிறப்பு திட்டங்களை கொடுத்தாங்க. மாணவர்கள் பள்ளிக்கு சென்று படித்தால் மட்டும் போதும், மற்றவை அனைத்தையும் இதயம் புரட்சித் தலைவி அம்மாவின் அரசும் அண்ணன் எடப்பாடியார் அரசும் அனைத்தும் அவங்களே செய்து கொடுத்தாங்க. லேப்டாப்ல இருந்து, சைக்கிள்ல இருந்து, புத்தகத்துல இருந்து, புத்தக பையில இருந்து எண்ணற்ற திட்டங்களை கொடுத்தாங்க. அரசு கலைக்கல்லூரிகளை தொடர்ந்தாங்க. பல்வகை தொழில்நுட்ப கல்லூரியை தொடர்ந்து இதை திறந்து வச்சாங்க. 6 சட்டக்கல்லூரியை இன்னைக்கு திறந்தாங்க. இன்னைக்கு அதனால இன்னைக்கு பாத்தீங்கன்னா இன்னைக்கு மாணவர்கள் வந்து உயர்கல்வி படிக்கின்ற விதம் 34% இன்னைக்கு 54% இன்னைக்கு கேரளாக்கு போட்டி போற அளவுக்கு நம்ம தமிழ்நாடு உயர்ந்ததுன்னா அதுக்கு புரட்சித் தலைவி அம்மாவின் அரசும் அண்ணன் எடப்பாடியார் அரசும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள. இப்படி ஒவ்வொரு திட்டத்திலும் சாதனை படைத்த அரசு அண்ணன் எடப்பாடியார் அரசு. அண்ணன் எடப்பாடியார் தலைமையில் அமைந்த அரசு பார்த்தீங்கன்னா எல்லா துறையிலும் நம்ம விருது பெற்றோம். உள்ளாட்சி துறையில மட்டும் 140 விருதுகளை பெற்றோம். அதே போல சுகாதாரத்துறையில பார்த்தீங்கன்னா மாற்று அறுவை சிகிச்சையில நாம தமிழ்நாடு முதலிடத்தை பெற்றோம். அதே போல சமூக நலத்துறையில சிறப்பு விருதுகளை பெற்றோம். இப்படி ஒவ்வொரு துறையிலும் நம்ம சாதனை படைத்த அரசு அண்ணன் எடப்பாடி அரசு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா கொரோனா காலத்துல கூட அண்ணன் சொன்ன மாதிரி கொரோனா காலத்துல கூட 11 மாத காலம் நம்ம ரேஷன்ல பொருட்களை கொடுத்தோம். எந்தவித குறைபாடும் இல்லாம நம்ம பொருட்களை கொடுத்தோம். வேலை இல்லைன்னா கூட அரசு ஊழியர்கள் சம்பளத்தை கொடுத்தோம்.
ஆனா விடியா திமுக ஆட்சி அரசு ஊழியர்களுக்கு வந்து சம்பளத்தை உயர்த்தி தரோம் நாங்க இது வரைக்கும் கொடுக்கல. அவருக்கு பழைய ஓய்வூதிய திட்டத்தை அறிவிப்புன்னு சொன்னாங்க, இது வரைக்கும் தரல. இன்னைக்கு பாத்தீங்கன்னா அரசு ஊழியர் போராடுறாங்க, போக்குவரத்து தொழிலாளர் போராடுறாங்க, மருத்துவர்கள் போராடுறாங்க, செவிலியர் போராடுறாங்க, அனைத்து தரப்புப்பட்ட ஊழியர்களும் இன்னைக்கு போராடுகிற ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கு. அரசு ஊழியர்கள்லாம் பாத்தீங்கன்னா எப்பயுமே வந்து திமுக சப்போர்ட்டா இருப்பாங்க. திமுக ஆட்சிக்கு வந்தா நம்மளுக்கு பாலாறு தேனாறு ஓடுதுன்னு நினைச்சு திமுக சப்போர்ட் பண்ணாங்க. இன்னைக்கு வீதியில இறங்கி போராட்டம் பண்ணிருக்கு ஜாக்டோ ஜியோ அமைப்பு தலைவர் சொல்றாரு, திமுக ஆட்சிக்கு வந்ததுன்னா எங்களுக்கு பட்டு வேட்டி பட்டு சட்டை கிடைக்கும்னு நினைச்சோம், ஆனா நாங்க கட்டிக்கிற கோமணமும் காணாத போயிட்டு இன்னைக்கு ஜாக்டோ ஜியோ தலைவர் சொல்றாரு. அப்படிப்பட்ட ஒரு அவலமான ஆட்சி இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு எல்லா தரப்பு மக்களும் எதிர்த்துட்டு இருக்கிறாங்க இந்த திமுகவை. இவர் கூட்டணி பலத்தை நம்பி இவர் இப்ப இன்னைக்கு ஆட்சி செய்திருக்காரு. மாவட்ட கழக செயலாளர் சொன்னது போல நீங்க தனிச்சு நில்லுங்க பார்க்கலாம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை உங்களால கண்டிப்பா நிச்சயமா ஜெயிக்க முடியாது. இதே தெய்வம் புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் பாத்தீங்கன்னா 2014 நாடாளுமன்ற தேர்தலை சந்திச்சாங்க. எந்த கட்சியுடனும் கூட்டணி வைக்கல. 39 தொகுதியிலும் தனிச்சு போட்டிட்டாங்க. எந்த தைரியத்துல போட்டிட்டாங்க? மக்களுக்கு நான் நல்லது செய்திருக்கேன், மக்களுக்கு அனைத்தும் செய்திருக்கேன், என்னை திட்டங்க நான் போட்ட திட்டம்லாம் மக்களுக்கு எல்லாருக்கும் சென்று பயனடைஞ்சிருக்கு. எனக்கு யாரு கூடவும் கூட்டணி தேவை கிடையாது, நான் தனிச்சு நிற்கிறேன்னு 2014 நாடாளுமன்ற தேர்தலில் 39 இடங்கள்ல போட்டியிட்டு 37 இடங்கள்ல ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க வெற்றியை பெற்றுக் கொடுத்தாங்க புரட்சி தலைவர் அம்மா அவர்கள். 39 தொகுதியிலும்.